ஹலோ கைஸ், அனைவருக்கும் வணக்கம். Again welcome to my channel. இந்த வீடியோவில் ஒரு சில முக்கியமான விஷயங்களை நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம், ஓகேங்களா? அதாவது ஒரு லாங் டேர்ம் earning website அப்படிங்கிறத எப்படி நீங்கள் டிசைட் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றின முக்கியமான ஒரு சில விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதாவது ஒரு லாங் டேர்ம் earning website வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த வெப்சைட் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, இது லாங் டேர்ம் ரன் ஆகும்னு ஒருத்தவங்க சஜஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே நீங்கள் போய் ஜாயின் பண்ணாதீங்க. அந்த வெப்சைட் அட்லீஸ்ட் 1 மந்த்தாவது ரன் ஆகட்டும். 1 மந்த் ரன் ஆன பிறகு நீங்கள் வந்து அந்த லாங் டேர்ம் earning வெப்சைட்டில் ஜாயின் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஸோ ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு லாங் டேர்ம் earning வெப்சைட்டோட இன்டர்ஃபேஸ் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியும். வீக்லி சேலரி, அதோட டீட்டெயிலு, அதுக்கப்புறம் வந்து ஒரு 5 ஆப்ஷன் கீழே கொடுத்துருப்பாங்க. அதில் ரீசார்ஜ், வித்ரா எல்லாமே எல்லா லாங் டேர்ம் earning வெப்சைட்டோட இன்டர்ஃபேஸும் ஒரே மாதிரி தான் இருக்கும், ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது ஒன்று போல் இருக்கான்னு பாருங்கள். மொதல் விஷயம் நான் சொன்னது 1 மந்த்து, ஓகேங்களா? ரன் ஆன பிறகு ஜாயின் பண்ணுங்கள். ரெண்டாவது விஷயம் நான் சொல்கிறது அதோட இன்டர்ஃபேஸ் எப்படி இருக்குது பாருங்கள். மூணாவது விஷயம் கஸ்டமர் கேர் சப்போர்ட் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒன்ஸ் நீங்கள் பாருங்கள். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா எல்லா வெப்சைட்லேயும் ஐடி ஃபயர் அப்படிங்கிறது இருக்க தான் செய்யும். ஒரு லாங் டேர்ம் earning வெப்சைட்டில் நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்கன்னா எக்காரணத்தை கொண்டும் லிங்க்கை வந்து ஓப்பன் லிங்க் கொடுக்காதீங்க. இன்வேலிட் மெம்பரை வச்சுக்கிடாதீங்க, வேலிட் மெம்பரை மட்டும் வச்சுக்கோங்க, ஓகேங்களா? அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ரெஃபர் பண்ணக்கூடிய ஒரு நபராக இருந்தால் அதில் இன்விடேஷன் போனஸ் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத கண்டிப்பாக செக் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து நீங்கள் லாங் டேர்ம் earning வெப்சைட்டுங்கிறத இந்த ஒரு சின்ன விஷயத்தை வச்சு கூட ஐடென்டிஃபை பண்ணலாம். வித்ராவல் வந்து மினிமம் 120 இல்லை 110 இருக்கும், ஓகேங்களா? ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா வித்ராவல் டேக்ஸு, ஓகேங்களா? அது வந்து 6% இல்லைன்னா 7% இருக்கும். இதுக்கு மேலே இருக்க சான்சஸே கிடையாது. அப்படி அதுக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அது லாங் டேர்ம் வெப்சைட் கிடையாது, ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து எப்படி ஒரு லாங் டேர்ம் earning வெப்சைட்டை கன்சிடர் பண்ணணும் நம்மளுக்கு தெரிஞ்சுட்டு, ஓகேங்களா? இதே வந்து ஒரு லாங் டேர்ம் earning website எப்போ க்ளோஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறதையும் நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணலாம். அதையும் நான் சொல்கிறேன். ஒரு வெப்சைட்டை எப்போ க்ளோஸ் பண்ண போகிறாங்க, எப்போ இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது உங்களுக்கு வெளிப்படையாகவே தெரியும். அது எப்படி அப்படின்னும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது நீங்கள் ஒரு வெப்சைட் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து அவங்க வெப்சைட்டை ஓப்பன் பண்ணும்போது ஒரு சில ப்ராடக்ட்ஸ் வந்து கொண்டு வந்திருப்பாங்க, ஓகேங்களா? ஸோ அந்த ப்ராடக்ட்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம், ஓகேங்களா? அடுத்ததாக வந்து ஒரு 1 மந்த் ஒன்ஸ் இல்லை அப்படின்னா ஒரு 1 வீக் ஒன்ஸ் வந்து ப்ராடக்ட் கொண்டு வருவாங்க. ப்ராடக்ட் கொண்டு வர்றது பிரச்சனை இல்லை, அதில் டேஸ் பாருங்கள். 40 நாள் டெய்லி இன்கம் வந்து 70 ரூபா கிடைக்கும், 100 ரூபா கிடைக்கும். இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா இன்வெஸ்ட் பண்ணலாம். மூணாவது விஷயம், வீக்லி கொண்டு வரதை தாண்டி 3 நாளைக்கு ஒருக்க 4 நாளைக்கு ஒருக்க உங்களுக்கு ப்ராடக்ட் அதிகமாக லான்ச் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த டைமில் நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணிடலாம், இந்த வெப்சைட்டு க்ளோஸ் ஆக போது, இன்னும் நம்ம கொஞ்சம் சேஃபாக இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதை ஸ்டாப் பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஓகேங்களா? ஸோ அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா கடைசி டைமில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணவே செய்யாதீங்க. அதாவது 5000 ரூபா போடுங்க, 3 நாளில் 15,000 ரூபா எடுக்கலாம். 10,000 ரூபா போடுங்க, 3 நாளில் 40,000 ரூபா எடுக்கலாம். நம்பவே செய்யாதீங்க, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணவே செய்யாதீங்க. ஓகேங்களா? ஸோ அதே போல் இன்னொரு முக்கியமான விஷயம், ஆல்ரெடி க்ளோஸான ஒரு வெப்சைட்டு, அந்த வெப்சைட்லேயே இன்னொரு வெப்சைட்டை ப்ரொமோட் பண்ணுறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் BSH promote பண்ணாங்க, அதுக்கப்புறம் CLS இப்போ க்ளோஸ் பண்ணாங்களே அவங்களும் ப்ரொமோட் பண்ணாங்க. ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணாதீங்க. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி வெப்சைட்லாம் யூஸ் பண்ணாதீங்க. இப்போ வந்து ஒரு லாங் டேர்ம் ஏர்னிங் வெப்சைட்னா என்னங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு லாங் டேர்ம் ஏர்னிங் வெப்சைட்டில் எப்போ இன்வெஸ்ட் பண்ணக்கூடாதுங்கிறதும் உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த மாதிரி அப்டேட் எல்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு என்னோடய வாட்ஸ்அப் கம்யூனிட்டியில் ஜாயின் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இதே மாதிரி நிறைய டீட்டெயில்ஸ் நீங்களும் தெரிஞ்சுக்கலாம். இதே போல் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you guys.